காடின்றி அமையாத நீர் நீரின்றி அமையாத உலகு மரங்களோடு பேசுவோம் மரங்களுக்காக பேசுவோம் நன்றி இனிய காலை வணக்கம் இன்றைக்கு நம்ம இந்த பெருமைக்குரிய மரம் நடும் அதாவது பனை மரம் கண்டுகள் நடுவோம் நிகழ்வுக்கு தான் வந்திருக்கோம் இன்னைக்கு பேச போறது நான் மற்றும் லவன் என் பேரு குசன் என்னங்க உங்க அனைவரையும் நாங்க வருக வருகன்னு வரவேற்கிறோம் நிகழ்ச்சியை முறைய ஆரம்பிச்சிடலாமா

அரவணைத்தாய் அன்பு தாய் பாசத்தாய் என்று அனைத்து தாய்களுக்கும் தமிழ் ஆனா எங்களுடைய தமிழ் மொழியை ஆராதிப்பதற்காக தமிழ் தாய் வாழ்த்து பாடுமாறு அனைவரையும் எழுந்து நிற்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்

தமிழ்ங்கே இளமை திரும்றந்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே சரி லவன் தமிழ் தாய் வாழ்த்து பாடியாச்சி அடுத்து என்ன உம் சொல்லீங்களா இன்று ஜூலை இருபத்தி ஏழு நம் இந்தியாவின் முன்னாள் ஜனாதிபதியும் ஏவுகணை நாயகனுமான டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய நினைவு நாளாகும் நம்முடைய ஒரு சம்பளமாக இருக்கலாம் ஆனால் நம்முடைய இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு அற்புதமான கூற்றை கூறி அந்த கூற்றின்படி வாழ்ந்தும் காட்டிய மனிதர் தான் நம்முடைய ஏ பிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் நம் அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய மறைவு அனைவருக்கும் ஒரு ஈடு செய்ய முடியாத குறிப்பாக இளைஞர்கள் ஏனென்றால் நம் அப்பறம் என்பது ஒரு சாதாரணமான மரம் அல்ல அது தமிழர்களின் ஒரு மறக்க முடியாத அடையாளமாகும் பனைமரம் நிலத்தடி நீரை சேமித்து நீர்வளத்தை அதிகப்படுத்தி நில அரிப்பை தடுக்கிறது பனைமரம் பல மருத்துவ குணங்களையும் வெவ்வேறு விதங்களில் பயன்படுத்தப்படுகிறது ஒரு பனைமரம் சுமார் நூத்தி இருபது ஆண்டுகள் வரை வாழ்கிறது இதன் பயனுள்ளதாக இருப்பதால் இதை கற்பகத்தரு என்று அழைக்கின்றனர் அது மட்டும் இல்லாமல் இந்த பனை மரம் தான் நம்முடைய தமிழ்நாட்டின் மாநில மரமாகும் செரிலவன் இந்த பனை மரத்தை பத்தி சொல்லிட்டு போனா இந்த ஒரு நாள் பத்தவே பத்தாது அதனால நம்முடைய சிறப்பு விருந்தினர்களை வரவேற்று அவர்களை சிறப்பிக்கும் நேரம் இது இன்றைய நிகழ்வின் சிறப்பு விருந்தினர்களை வரவேற்பதில் நாங்கள் பெருமையடைகிறோம் முதலாவதாக சோழிங்கநல்லூர் தொகுதியின் மக்கள் நலத்திற்காக தொடர்ந்து பணியாற்றி வரும் எங்கள் மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு அரவிந்த் ரமேஷ் ஐயா அவர்களை வரவேற்று மகிழ்ந்து மற்றும் அவருக்கு சிறப்பு செய்ய மேடவாக்கம் குடியிருப்போர் நல சங்கத்தின் தலைவர் வைகை இன்ஜினியரிங் பிரைவேட் லிமிடெடின் துணைத் தலைவர் மற்றும் ஆறு முறை கின்னஸ் சாதனை படைத்த சுபஸ்ரீ நடராஜன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம் அடுத்ததாக நீதித்துறையில் உயர்ந்த பணியை மேற்கொண்ட தமிழக உயர் நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி திரு பெரிய கருப்பையா அவர்களை வரவேற்று மறைந்து அவருக்கு சிறப்பு செய்ய உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் திரு ஜெயகோபால் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம் கடவுளியை அடுத்ததாக மேடவாக்கம் பகுதியின் வளர்ச்சிக்கு பல்வேறு முனைப்புகளை எடுத்து செய்த முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் திரு ரவி ஐயா அவர்களை வரவேற்று மகிழ்ந்து அவரை சிறப்பு செய்ய தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம் அடுத்ததாக பொன்விதை பவுண்டேஷனின் நிறுவனர் திருசூரோடு அழைக்கிறோம் முதல் கட்டளையாக நான் என் வாழ்வில் மிகப்பெரிய லட்சிய விதையை விதைப்பேன் சிறு லட்சியம் குற்றமாகும் லட்சியத்தை அடைவதற்கு அறிவை தேடி தேடி பெறுவேன் நான் விடாமுயற்சியோடு தோல்வி மனப்பான்மைக்கு கொடுத்து வெற்றி பெறுவேன் இரண்டாவது கட்டளையாக நான் நேர்மையாகவே உழைப்பேன் நேர்மையாகவே வெற்றி பெறுவேன் மூன்றாம் கட்டளையாக நான் என் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் இந்திய தேசத்திற்கும் ஏன் இந்த உலகத்திற்கும் விழிப்புணர்ச்சி பெற்ற அறிவார்ந்த உறுப்பினராக திகழ்வேன் நான்காவது கட்டளையாக நான் எந்த ஒரு சாதியும் அத வேறுபாடும் பார்க்காமல் என்னுடைய வாழ்க்கையில் ஒருவரையாவது மனமாற்றம் மட்டுமல்ல குணமாற்றத்தையும் ஏற்படுத்தி அவர்களின் வாழ்க்கையில் அவர்களை வெற்றி பெற உதவும் இப்போது நம்முடைய எம்எல்ஏ ஐயா அரவிந்த் ஐயா அவர்களை ஒரு சில மணித்துறிகள் சிறப்புரை பேச அழைக்கிறோம் அன்னார் உலகாக கலந்து கொண்டு தொண்டு செய்ய வருகை தந்திருக்கின்ற தொண்டுள்ளம் படைத்தவர்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே நான் நன்றியோடு உங்களை பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு ஓய்வு பெற்ற நீதியரசர் ஐயா கருப் பெரிய கருப்பை அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற இந்த ஊராட்சியினுடைய முன்னாள் தலைவரும் ஒன்று சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கு பொதுநலம் பார்த்து இன்றைக்கு பொதுநலத்தோடு செயல்படுகின்ற உங்கள் அனைவரையும் மீண்டும் மீண்டும் நன்றி சொல்லி நகர்நல சங்கத்தினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளுக்கும் நாம் மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஆங்கிலத்தில் ஒரு இருக்கு அதற்கு ஏற்ப பேசினாரு நம்முடைய மனமாத நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் அவருக்காக கரவொளி எழுப்பலாமே ஒன்றிய குழு உறுப்பினர் சுரேஷ் ஐயா அவர்களை கௌரவிக்க உயர் நீதிமன்ற வழக்குரைஞர் ஜெயகோபால் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம் அடுத்ததாக தமிழக உயர் நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி திரு பெரிய கருப்பையா ஐயா அவர்களை தங்கள் பலத்த கரகோஷத்துடன் பேச அன்போடு அழைக்கிறோம் பனை மரங்கள் எவ்வாறு மக்களுக்கு உதவுகின்றன உதவி இருக்கின்றன என்பதை கூறினார்கள் அவற்றை வருங்காலத்திலும் பனைமரமோல் நின்று காக்க வேண்டும் என்று அவர்களை கேட்டுக்கொள்கிறேன் அவர்கள் மட்டுமல்ல மற்ற உறுப்பினர்கள் அனைவரும் காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் மரங்களின் நன்மை குறித்து பேசினால் நாள் முழுக்க பேசிக்கொண்டே இருக்கலாம் இப்பொழுது இந்த விழா நடவறும் இடத்தை பாருங்கள் அருமையான இரண்டு வேப்ப மரங்கள் இருக்கின்றன அருமையாக ஆக்சிஜனை கொடுத்து கொண்டிருக்கிற பிராணவாயுவை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது நமக்கு எந்த விதமான அலுப்பும் இல்லாமல் இருக்கின்றது தான் மரங்கள் நெருங்கியில் இருக்கு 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 இருக்க ஆக்சிஜன் எல்லா இடத்துலையுமே பரவி இருக்கும் ஆக்சிஜனை நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணி பார்க்கணும்னா அது அந்த மரங்கள் அடர்ந்த தியோசபிகல் சொசைட்டின்னு இருக்குது பாருங்கள் அது மாதிரி இடங்களில் நீங்கள் போய் வாக்கிங் போனீங்கன்னா அங்கே அடிக்கிற காற்று வந்து அவ்வளவு லேசாக அடிக்கும் அவ்வளவு மெதுவாக அடிக்கும் அவ்வளோ தூரத்துக்கு அருமையான காற்று மனிதனுக்கு ஆயுளை நீடிக்கும் நமக்கு சர்வசாதாரணமாக ஒரு எண்பது ஆண்டுன்னு சொல்லியாச்சுன்னா இந்த மாதிரி மரங்களுக்குள்ளே மலைகளில் இருந்து வந்து வாழ்ந்தோம்னா நூறு ஆண்டுகளுக்கு மேலே நிச்சயமாக வாழ்வோம் ஆரோக்கியமாக வாழ்வோம் கடைசி வரைக்கும் அந்த மாதிரியான மரங்கள் தான் இது நமக்கு மரங்களுக்கு எல்லாத்துக்கும் உயிர் இருக்குது ஆனால் அவைகளுக்கு உணர்ச்சி பூர்வமாக செயல்படக்கூடிய தன்மை இல்லை மரம் போல்வர் அப்படின்னு சொல்லி திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்வார் அது யாரை போடுறாங்கன்னு சொல்லி சொல்லியாச்சுன்னா எங்கேயும் அசையாமல் இருந்துட்டு எதுவும் செய்யாமல் இருக்கவங்களை பொறுப்பு தான் அப்படி சொல்லுவார் ஆனால் அவைகள் கொடுக்கும் பலன்கள் ஏராளம் ஏராளம் நான் சிறு வயசுலிருந்தே மரங்கள் மீது பற்று கொண்டவன் நான் கிராமம் தேனி மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமம் பள்ளியில் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கிற காலத்திலேயே அது வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு இருக்கும்னு நினைக்கிறேன் அப்போயே என்ன செய்வாங்க சுற்றி சுற்றி மலை சார்ந்த கிராமமாக இருக்கிறனால மரங்கள் பூரா வைங்கடான்னு சொல்லி டீச்சர்கள்லாம் சொல்லுவாங்க எதுக்கு மரங்களை வைக்க சொல்கிறாங்க மரங்கள் இல்லாமல் இருந்தால் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு அப்போ நினப்போம் ஆனால் எங்களை எல்லாத்தையும் ஊக்குவிச்சு அப்பவே இந்த மரங்கள் நல்ல வச்சாங்க மரங்களை நட்டு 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 பழகி எங்களுக்கு மரம் மரத்தின் மேல் ஆர்வம் ஏற்பட்டு விட்டது எங்கள் ஊருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் நல்ல நல்ல ஹைஸ்கூல் வந்துச்சு அதனால் நானெலாம் படிச்சிட்டேன் படிச்சுட்டு மேலே வந்து அந்த கடைசியில் அந்த எஸ்எஸ்எல்சியில் பாஸ் பண்ண உடனே நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ண உடனே சரி நீ காலேஜுக்கு போகிறான்ட்டேன் காலேஜுக்கு போய் வந்தாச்சு அதுக்கப்புறம் அந்த சமயத்தில் இருந்த அரசும் சரி அதுக்கப்புறம் இருக்க அரசும் சரி சமூக நீதியை தொடர்ந்து காத்துக்கிட்டே வந்ததினால நான் இந்த அளவுக்கு வர முடிஞ்சது இல்லைன்னா நான் உங்க முன்னால் ஒரு தான் இருப்பேன் நான் இப்போ இந்த நீ இதுக்கு வந்திருக்க முடியாது உங்களெல்லாம் பார்க்கும்போது நீங்களாம் எவ்வளவு பெரிய லக்கானவங்கிறது எனக்கு தெரியுது ஏன்னா இந்த சமூக நீதிங்கிறது வந்து லேசான சமாச்சாரம் இல்லை அது வந்து நம்மளையெல்லாம் உயர்த்தி உயர்த்தக்கூடிய ஒரு ஒரு நல்ல ஒரு கொள்கை அதை வந்து நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கோங்க கல்லூரியில் படிக்கிறதுக்கு உங்களுக்குலாம் ஒரு பெரிய கொடுப்பின இந்த கல்லூரியில் எங்கே நீங்கள் படிக்கணுமோ அங்கே நீங்கள் படிச்சுருங்க நல்லா அப்பப்போ படித்து முடிச்சிருங்க செய்வன திருந்த செய்ங்கிற மாதிரி பண்ணிருங்க இது எதை போலன்னா நம்ம மரம் வைக்கிறது வந்து எவ்வளவு தூரத்துக்கு இம்பார்ட்டண்டாக அது மாதிரி உங்களுடைய படிப்பு இம்பார்ட்டண்ட்டு யூ மஸ்ட் கான்சன்ட்ரேட் ஆன் ஆல் திஸ் திங்ஸ் எதை போலன்னா நான் திருவள்ளூரில் சார்பு நீதிபதியாக இருந்தப்போ இதே மாதிரி ஒரு மரநெண்டு விழாவுக்கு ஏரியில் தான் ரட்டாங்க போயிருந்தேன் அப்போ அங்கே பேசும்போது பூரா வழக்குறிஞர்களும் மற்ற பள்ளி பள்ளித்தோழர்களில் இருந்தாங்க அவங்ககிட்ட தான் சொன்னேன் நான் மரம் வச்சுக்கிட்டே இருங்க மரம் வச்சுக்கிட்டே இருந்தால் மழை நிறைய அவங்களுக்கு வரும்னு இடையில ஒரு வழக்கறிஞர் என்கிட்ட எப்படி நீங்கள் மழை மரம் வச்சாச்சுன்னா மழை வரும்னு சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்டாங்க என்ன இது வக்கீல் இங்கே நம்மளே கேள்வி வைக்கிறாரு அப்படின்னு எனக்கு ஒரு சிறு இது இருந்தாலும் சொன்னேன் ஒரு ஃப்ளைட்டு போய்கிட்டே இருக்கணும் வைங்க கிட்டத்தட்ட முப்பத்து முப்பத்தையாயிரம் அடி உயரத்தில் போய்கிட்டு இருக்கு போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு கீழே வரும் ஏன்னா அந்த இடத்துல வேக்கும் வேக்குமாக இருக்கும் அந்த இடத்துல கீழே வரும் கீழே காற்றுல வந்த உடனே மறுபடியும் துக்கப்பட்டு போயிடும் அதனால் அது அவங்களுக்குலாம் தெரியும் அதனால் உங்களுக்கு ஜெர்க்கு வரும் எல்லாம் பெல்ட் போட்டுக்குங்கன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லும்போது மரங்கள் அடர்ந்த பகுதியில் போகும்போது அந்த ஃப்ளைட்டு போகும்போது அதே மாதிரி கீழே இறங்கிடும் ஏன்னா அந்த வேக்கும் இருக்கும் அந்த வேக்கும் இறங்கிடும் இது போன்ற மரங்கள் இருக்கிற பகுதியில் கிளவுட்ஸ் வந்துகிட்டு இருக்கும்போது நல்லா மழை பெய்யக்கூடிய கிளௌட்ஸ் வந்துட்டு இருக்கும்போது அந்த கிளவுட்ஸ் புறத்திட்டின்னு இறங்கிடும் இறங்கினோடனே அப்படியே எல்லாம் கொட்டிடும் மழை இதுதான் தான் மழையை ஈர்க்கிறது அப்படின்னு சொன்னேன் உடனே கரெக்ட் சார் கரெக்ட் சார் நாங்கள் மரங்கள் பூரா வச்சுடுறோம் இது மழையை வர வைக்கிறதுக்கான ஒரு அருமையான ஒரு இயற்கை செய்திருக்கிற நீதியை காப்பாற்ற வேண்டியிருக்கும் ஆனால் சட்டத்தை உடைக்க முடியாது சட்டத்தை உடைக்க முடியாது அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் சட்டத்தை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்க உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற சட்டம் உங்களுக்கு வாழ வைக்கும் சட்டம் அதை போய் நம்ம டேமேஜ் பண்ணலாமா சின்ன சின்ன டேமேஜ் ஸ்கிராச்சஸ்னாலும் பர பறையில் நம்ம பண்ணுவோம்னு பண்ணாதீங்க எல்லாத்தையும் சட்டத்தை மதித்து நடங்க சட்டத்தை எல்லாம் மதித்து நடக்கும்போது எல்லாமே நல்லா நடக்கும் இந்த அற்புதமான யங்ஸ்டர்ஸினுடைய மத்தியில் எனக்கு பேசுகிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நீங்கள் எல்லாமே மனசில் அன்னைக்கு ஒரு உறுதி எடுத்துக்கோங்க எல்லா இடங்கள்லையுமே மரம் வளர்ப்போம் நாங்கள் நிச்சயமாக சட்டத்தை காப்போம் நாங்க நிச்சயமா நல்லபடியா சமூகத்துக்கு உதவுவோம்னு சொல்லி ஒரு உறுதிமொழி எடுத்துக்கோங்க ரொம்ப நன்றி ஐயாவின் பேச்சில் முதிர்ச்சியும் தெளிவும் உண்மையும் அறிவியலும் ஆற்றலும் எல்லாம் இருந்தது லேர்னிங் கிவ்ஸ் கிரியேட்டிவிட்டி கிரியேட்டிவிட்டி லீட்ஸ் டு திங்கிங்

நன்றியுரை வழங்க மேடவாக்கம் தமிழ் கூடலின் தலைவர் என் பயிலகத்தின் நிறுவனர் திரு ஜவஹர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம் கரகோஷம் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அரவிந்த் ரமேஷ் ஐயா அவர்களே நம்மை தாய்ப்போல் காத்து நிற்கும் பலமுறை இங்கே மேடவாக்கத்தில் வெற்றி பெற்று சேவை செய்து கொண்டிருக்கும் தலைவர் ஐயா அவர்களே முன்னாள் தலைவர் ஐயா ரவி அவர்களே ஒன்றிய அவர்களே மாவட்ட அவர்களே கோபார் ஆர்கானிக்ஸ் இயக்கத்தை சார்ந்த ராஜன் ஐயா அவர்களே சங்கத்தை சேர்ந்த உறுப்பினர்களே மேடவாக்கம் குடியிருப்போர் நல உறுப்பினர்களே இன்றைய நாள் மிகவும் மகிழ்வான நாள் ஒய்ஜிசி என்று பிரபலமாக அழைக்கப்படுகின்ற யதா கிரீன் கவுன்சில் நிறுவனத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் நன்றி நவில நான் மற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த இனிமையான ஞாயிற்றுக்கிழமையிலே பல அலுவலர்கள் அலுவல்கள் இருந்தும் ஓய் எடுக்க வேண்டிய நாளாக இருந்தும் இயற்கையை காப்பதற்காக இயற்கையோடு பேசுவதற்காக இயற்கையோடு நாம் இப்போது தெண்டல் வீசுகிறது அது போன்று கலந்தாய்வு செய்வதற்காக நாம் எல்லோரும் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் எங்களுடைய பேசுவோம் மரங்களுக்காக பேசுவோம் இறையுள் பெற்ற வல்லலார் சொல்லுவார் தரு ஓங்க தர்மம் ஓங்கம் தரு என்றால் மரம் மரம் எவ்வளவு ஓங்குகிறதோ அவ்வளவு அரசியல்கள் ஓங்கும் அப்படி அந்த மரங்கள் இங்கு ஓங்கி வளர இங்கே பறவைகளும் பறந்து பாடி மகிழ அதற்கான சூழ்நிலை கிரீன் கவுன்சில் முனைந்து இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறது நாங்கள் வெகு சிலரே இந்த பெரிய பூற்றுதலக்கூடிய தேரை இழுத்துச் செல்வதற்காக பல தன்னோர தொண்டு நிறுவனங்கள் எங்களோடு இணைந்து லேடர்ஸ் ஆஃப் லவ் ஆசான் கல்லூரியில் ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால் படித்த மாணவர்கள் அவர்கள் ஒரு சங்கம் ஏற்படுத்தி தொண்டு செய்து வருகிறார்கள் அவர்கள் எங்களோடு செய்கிறார்கள் இந்த இந்த நாட்டினுடைய கற்பத்தரு மரம் அதை ஓகச் செய்ய வேண்டும் ஒவ்வொரு பனை மரமும் இருபது ஆயிரம் லிட்டர் தண்ணியை பூமியில் சேமித்து வைக்கக்கூடியது அதை நாங்கள் பரப்புவோம் என்று சொல்லக்கூடிய பொன்விதை பவுண்டேஷன் எங்களுக்கு பண உதவி செய்து உதவிய ரோட்டரி சுவட்சங்கங்கள் நாற்றுகள் வழங்கிய பலதரப்பட்ட நிறுவனங்கள் எங்களோடு இணைந்து இந்த அரிய பணியில் இந்த இனிய பணியில் தங்களை இணைத்துக் கொண்டுள்ளது எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி தொடர்ந்து இந்த இடத்தில் ஓராண்டுக்குள் புத்தக மரக்கன்றுகள் நடுவதற்கு இடத்தை தேர்வு செய்துள்ளோம் மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்கள் ஆணை வழங்கி உள்ளார்கள் அந்த பணியை செய்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் அதனோடு சேர்ந்து எங்களுடன் இணைந்து செயல்படக்கூடிய உங்களோடு சேர்ந்து பழகி புதிய புதிய நண்பர்களையும் உறவர்களையும் உறவுகளையும் பெறுவதில் எங்கள் மனம் மிகவும் நெகிழ்ச்சி அடைகிறது இப்பொழுது என்ன நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது என்றால் இப்படி நான் சொன்ன தொண்டு நிறுவனங்கள் மட்டுமல்ல சாதாரண குடிமக்கள் வார வாரம் வந்து எங்களுடன் இணைந்து காலை ஆறு மணிக்கு முதலில் சூரிய வந்து சாப்பிடுவதற்கு முன் இங்கே இரண்டு மணி நேரம் சேவை செய்து இந்த மரக்கன்று கொஞ்சம் கொஞ்சமாக இரண்டாயிரத்தி என்றோடு நினைவடைந்துள்ளது ஐயாயிரம் ஆகி பத்தாயிரம் வேலை தொடர்ந்து நடக்கும் பல கல்லூரிகள் அந்த கல்லூரிகளுடைய ஆசிரியர்கள் நிறுவனம் இளையோர் செஞ்சிலுவை சங்கம் என்று சொல்லக்கூடிய யூத் ரெட் கிராஸ் மக்களுக்குள்ள அந்த மரங்களை காடுகளை மரங்களை நட்டு காடுகளை வளர்த்து இந்த மண்ணை பாதுகாக்க வேண்டும் என்ற ஆர்வம் அதிகமாக இருக்கிறது அதனை ஒருங்கிணைப்பும் வாய்ப்பை இறைவன் நமக்கு கொடுத்து மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம் இன்றைய நிகழ்வானது ஐயப்பன் கோயில் நடந்து கொண்டிருக்கிறது ஐயப்பனுடைய வாகனம் புலி நம்ம நாட்டின் தேசிய சின்னம் புலி எதற்காக தேசிய விலங்காக புலியை வைத்திருக்கிறார்கள் தெரியுமா இந்த இயற்கையினுடைய உச்சம் புலி அதாவது ஒரு காடு செழிப்பாக மாறி அனைத்து உயிர்களும் வாழ வேண்டும் என்றால் அந்த உயிர்கள் வாழ்வதற்கு ஆதாரமாக இருப்பது புலி புலி இருக்கக்கூடிய காட்டில் மற்ற அனைத்து உயிரினங்களும் வாழும் அந்த காடும் காப்பாற்றப்படும் கிட்டத்தட்ட ஒரு புலி குடும்பம் ஒரு நூறு கிலோமீட்டர் காட்டை அழியாமல் பல ஆயிரம் ஆண்டுகள் காப்பாற்றும் அதனால்தான் ராஜராஜ சோழன் தன்னுடைய சின்னமாக புலிக்குடியை வைத்தான் நம்முடைய தேசிய மனங்காக புலியை வைத்திருக்கிறோம் எங்களுக்கு பேராதரவு கொடுத்த இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்கள் நான்கு கல்லூரிகளிலிருந்து மாணவர்கள் மாணவ செல்வங்கள் வந்து எங்களுக்கு நல்ல ஆதரவை நல்கி தங்களுடைய உழைப்பை நல்கி சேவை செய்து வருகிறார்கள் தொடர்ந்து சேவை செய்து வருகிறார்கள் என்று ஒரு நாள் அல்ல ஆசான் கல்லூரி பிரின்ஸ் வெங்கடேஸ்வரா கல்லூரி காய்கறி கல்லூரி பிரின்ஸ் பவானி கல்லூரி கல்லூரி மாணவர்களுடைய பலத்தால் இந்த மரங்கள் ஓங்கி ஓங்கி உயர உயர போகின்றன நன்றி வணக்கம் கண்ணியமான நன்றியுரையும் கருத்தாலமிக்க நன்றியுரையும் வழங்கிய ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றிகள் ஏழாம் கட்டளை நம்ம அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருக்காரு நான் இந்த பூமியில் ஐந்து மரங்களை நட்டு பாதுகாத்து பாடுபடுவேன் ஊழணுக்கு உயிர் கொடுப்பேன் அனைவருக்கும் சுத்தமான தண்ணீர் கிடைக்க பாடுபடுவேன் இந்த கட்டளைய நாம எல்லாரும் சிறப்ப கடைபிடிச்சிருக்கோம் எப்படி இதோ இவ்வளவு மனத்தண்டுகளை நட்டிருக்கோம் இதுக்கு நீங்க ஒரு நல்ல கடவுளை தரலாம் நீ நடந்து போக பாதை இல்லையே என்று கவலைப்படாதே நீ நடந்தால் அதுவே ஒரு பாதைதான் நன்றி ஐயா விழா இனிதே நிறைவேறியது நம கணம் டிவி மற்றும் அனைவருக்கும் இவ்வளவு நேரம் இந்த நிகழ்வை கண்டு கழித்து கலகோஷம் ஏற்படுத்திய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி மலர்களை காணிக்கையாக்கி மகிழ்ச்சியையும் காணிக்கையாக்குகிறோம் நாட்டுப்பண் முடித்தவுடன் அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அனைவரும் அவசியம் உணவு தான் சொல்ல வேண்டும் அனைவரும் நாட்டுப்பண்பாட இருந்திருக்கும் பாட பணிவாட்டப்புடன் கேட்டுக்கொள்கிறோம் உச்சல பங்கா விங்க ஹிமாச்சல யமுனா கங்கா உச்சல ஜல சிஷரங்கா ரங்கா तब शुभ नामे जागे तब शुभ आशीष मागे गाए तब शय दादा जनगण मंगल दायक जय गे भारद भाग्य विदादा जय हे जय हे जय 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 हे நம்முடைய முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் ஐயாவுடைய பத்தாவது நினைவு தினத்தை அவர் மகிழும்படியாக அனுஷ்டிக்கணும் அப்படின்னு யோசனை செய்து கவுன்சில் என்று பிரபலமாக அழைக்கப்படுகின்ற ஒய்ஜிசி அந்த நிறுவனத்தின் சார்பாக கிட்டத்தட்ட பல கல்லூரிகள் தொண்டு நிறுவனங்கள் அனைவரும் சேர்ந்து இன்று மரம் நடு விழா கொண்டாடினோம் மரங்களை நட்டோம் ஐநூறு பனை மரங்களை நட்டோம் கிட்டத்தட்ட பத்தாயிரம் மரக்கன்றுகளை இந்த பகுதியில் நடுவதற்கு திட்டமிட்டு மூவாயிரம் மரக்கன்றுகளை இன்றோடு நிறைவு செய்துள்ளோம் நம்மோடு இணைந்து ஆசான் கல்லூரி காய்கமில்லத் கல்லூரி பிரின்ஸ் பவானி கல்லூரி பிரின்ஸ் வெங்கடேஸ்வரா கல்லூரி மற்றும் லேடர்ஸ் ஆஃப் லவ் என்ற தொண்டு நிறுவனம் சுவர் சங்கங்கள் ரோட்டரி கிளப்ஸ் இங்கே குடியிருப்போர் நல சங்கம் இப்படி பதரப்பட்ட மக்கள் நமக்கு தூள் கொடுத்து இந்த தொண்டு பணியை செவ்வணை செய்து வருகின்றனர் இங்கே இயற்கை சூழ்நிலை மாற்றுவதற்காக கிட்டத்தட்ட இந்த மரங்களை நட்டு இந்த மரங்கள் அருகே இருக்கக்கூடிய மேடவாக்கத்தின் பெரிய ஏரி என்று சொல்லக்கூடிய நூற்றி முப்பதுக்கு ஏரியை நன்னீராக மாற்றுவதற்கான வேலையும் நடந்து கொண்டிருக்கிறது இந்த ஆண்டே அந்த பணி நிறைவுற்று ஒரு இனிமையான நினைவோடு நாங்கள் இதை நிறைவு செய்வோம் என்று நம்புகிறோம் இதில் ஏன் ஸ்பெசிஃபிக்காக பனைமரத்தை பனைமரம் நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய மரம் கல்பதரு கேட்டதனைத்தும் கொடுக்கக்கூடியது என்று சொல்லுவார்கள் வாழ்க்கையில் பல வகையான தாவரங்கள் இருந்தாலும் ஒரு முறை கூட தண்ணி விடவே இல்லை என்றாலும் காலம் முழுக்கம் மனித சமுதாயத்திற்கு அந்த பலனை தரக்கூடியது பனைமரம் வறண்ட பகுதியில் இருந்து மக்களை வாழ வைத்தது பனைமரம் தன்னுடைய வேரில் வறண்ட பகுதியில் இருந்தும் இருபதாயிரம் லிட்டர் தண்ணியை சேமித்து வைக்கக்கூடிய தன்மை கொண்டது பனைமரம் இன்று நாம் நாகரிகம் என்ற பேரில் நிலத்தடி நீரை கீழே கீழே கொண்டு செல்கிறோம் நிலத்தடி நீரை மாசுபடுத்துகிறோம் அதை சீர்படுத்தக்கூடிய சக்தி பெற்ற ஒரே மரம் பனைமரம் அதனால் பனை மீது அதை அக்கறை கொண்டு அந்த பனை புன்விதை என்று சொல்லக்கூடிய அமைப்பு அந்த பனை நாற்றங்களை எங்களுக்கு கொடுத்து உதவினார்கள் என்று அதை நம் நடவு செய்துள்ளோம் தமிழ்நாட்டில் பனைமரத்தினுடைய வீழ்ச்சி இருக்கு அதை தமிழ்நாடு அரசுக்கு என்ன கோரிக்கை அந்த வீழ்ச்சி எழுச்சியாக மாறிவிட்டது அந்த போய் சென்று சேர்ந்து விட்டது பனைமரங்களை தவறு செய்து விட்டோம் இனி பனைமரங்களை நட்டு அந்த தவறை திருத்து விடுவோம் என்று நினைப்பது நினைப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த செயலில் இறங்கிவிட்டோம் இனி பனைமரங்கள் பெருகும் பெருகும் நன்றி பேரோடு ஜவஹர் கிருஷ்ணன் ಇಯರ್ ಯಥಾಗ್ರೆಯನ್ ಕೌನ್ಸಿಲ್ ಮಹೇಶ್